Purananuru padal. ஆண்கள் உலகம். பாடியவர் அவ்வையார். திணை பொதுவியல் துறை பொருண்மொழிக் காஞ்சி. ஆடவரது ஒழுக்கமே உலக மேம்பாட்டிற்கு அடிப்படை என்பது இது மிகச் சிறந்த செய்யுள். நாடா கொன்றோ காடா கொன்றோ அவலா கொன்றோ மிசையா கொன்றோ எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. நாடாய் இருந்தால் என்ன? காடாய் இருந்தால் என்ன? பள்ளமாய் இருந்தால் என்ன? மேடாய் இருந்தால் என்ன? எங்கே ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அந்த நிலம் வாழ்வதற்கு உரிய நல்ல இடம். ஆண்கள் நல்லவர்களாக இருக்கும் எந்த நிலமும், அது நாடாக இருந்தாலும் காடாக இருந்தாலும் பள்ளமாக இருந்தாலும் மேடாக இருந்தாலும் வாழ்வதற்கு ஏற்ற நல்ல இடமாகும். நல்ல மனிதர்களே ஒரு நிலத்தை வாழத் தகுந்த இடமாக்குகிறார்கள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.